மற்ற பன்றி இனங்களைப் போல இல்லாம இவை தனிமையிலேயே பொழுது அதிகம் கழிக்கின்றன. இவை இனப்பெருக்க காலத்திலையும் தங்கள் குட்டிகளை வளர்க்கும் போதும் மட்டுமே சிறிய குழுவா வாழுது. மான் பன்றிகளுடைய கர்ப்பகாலம் தோராயமா 150 நாட்கள். பொதுவா 1 அல்லது 2 குட்டிகளை மட்டுமே ஈன்றெடுக்கும். குட்டிகள் திறந்த கண்களோடையே பிறக்குது. மேலும் தாயை பின்பற்றி வேகமா கத்துக்கிற ஆற்றல் கொண்டது. மான் பன்றிகள் சுமார் 15 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. இனப்பெருக்க காலத்துல ஆண் மான் பன்றிகளுக்கு இடையேயான போட்டி சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இதனால இந்த காலத்துல நிறைய மோதல்கள் நடக்கும். இந்த சண்டைகள், ஆக்கிரமிப்பு காட்சிகள் மற்றும் அது தன்னை காட்சிப்படுத்திக்கிற விதம், இவை எல்லாமே ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆர்வமான ஒன்றா இருக்கு. இதுக்கு காரணம், இதை புரிஞ்சுக்கிறதன் மூலமா மான் பன்றிகளோட சமூக இயக்கத்தை பற்றி நன்கு அறிய முடியும். இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, உலகத்துல மனிதன் வரைந்ததுலேயே ஆக பழமையான விலங்கோட ஓவியம் இவை வாழ்ற இதே இந்தோனேஷியாவின் சுலவேசி தீவுல தான் இருக்கு. ஆமாங்க, அந்த விலங்கு நீங்க யூகிச்சது போல மான் பன்றியே தான். சுமார் 45,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரையப்பட்ட ஒரு பெண் மான் பன்றியோடைய ஓவியம்தான் அது. உலகத்துல எத்தனையோ குகை ஓவியங்கள் இருந்தாலும் மிகவும் பழமையான ஓவியம் இந்த சுலவேசி குகையில் இருக்கிற ஓவியம்தான். இந்த குகையோட சூழல்கள் இந்த பழமையான கலைப்படைப்புகளை பாதுகாக்க உதவுது. தென்கிழக்கு ஆசியாவின் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் தனித்துவமான சான்றாக இந்த சுலவேசி குகை திகழுது. நான் சிறுவனாக இருக்கும்போது முதல் முதல்ல மான் பன்றியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது என் சேகரிப்பில் இருந்த ஒரு தபால் தலை மூலமாக தான். இந்த தபால் தலை 1951 இந்தோனேஷியாவில் வெளியிட்டது. இது தவிர சிங்கப்பூர், யுனைடெட் நேஷன்ஸ், கேம்பியா மற்றும் இன்னும் சில நாடுகளும் மான் பன்றிகளுக்கு தபால் தலைகள் வெளியிட்டிருக்காங்க. ஒரு தபால் தலை 100 புத்தகங்களுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தபால் தலையும் நாட்டின் பெயர், அங்கே புழக்கத்தில் இருக்கிற நாணயம், கலை மற்றும் கலாச்சாரம்னு ஏராளமான தகவல்களை நமக்கு கொடுக்குது. இன்றைய தலைமுறையில் தபால் தலை சேகரிக்கும் பழக்கம் குறைஞ்சிட்டே வர்றது சற்றே வருத்தம் அளிக்குது. இளம் தலைமுறைக்கு இந்த சிறந்த பழக்கத்தை அறிமுகப்படுத்த வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. மான் பன்றிகள் IUCN பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடிய விலங்குகளாக, அதாவது வல்னரபிள் ஸ்பீசிஸாக கருதப்படுகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.